எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் அநேக காரியங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கிறோம். சில காரியங்களுக்கு சீக்கிரத்திலே தேவனிடமிருந்து பதிலை பெற்றுக்கொள்ளுகிறோம். சில காரியங்கள் பதில் தாமதமாகிறது. சில காரியங்களுக்கு பதில் வருகிறதே இல்லை. ஒரு மாதம் ஜெபிக்கிறோம், ஒரு வருடம் ஜெபிக்கிறோம், பல வருடங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபித்து ஜெபித்து பதில் வராதபடியினாலே நாம் சோர்ந்து போய் ஜெபிக்கிற அந்த ஜெப காரியத்தை, ஜெப விண்ணப்பத்தையே நாம் மறந்து விடுகிறோம். உங்களுக்கு நான் ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் ஜெபித்த ஜெபங்களை நீங்கள் மறந்தாலும் பரலோகம் அதை மறப்பதில்லை. ஒரு காரியம் பொதுவாக உலகத்தார் சொல்லுவார்கள், விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை என்று. அதை போல சில ஜெபத்தை நீங்கள் ஜெபித்து பதில் வராதபடியால் நீங்கள் மறந்து போயிருக்கலாம். ஆனால் பரலோகத்தின் தேவன் அதை ஒருபோதும் மறப்பதில்லை. ஆனால் ஏன் சில ஜெப காரியங்களுக்கு, ஜெப விண்ணப்பங்களுக்கு பதில் தாமதமாகிறது அல்லது பதிலே தேவனிடத்திலிருந்து வருகிறதில்லை? அநேகர் தேவனிடத்திலே நொந்து கொள்ளுகிறார்கள். அநேகர் தேவன் மீது வருத்தம், கசப்பு. இன்னும் சிலர் தேவனுக்கு கண்ணில்லையா, காதில்லையா, தேவன் ஒருவர் உண்டென்றால் ஏன் இப்படிப்பட்டவைகளெல்லாம் சம்பவிக்கிறது, அல்லது எதற்காக எனக்கு மட்டும் இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்கிறது என்றெல்லாம் கேள்வி கேட்கிற மனிதர்கள் அநேகரை நாம் பார்க்க முடிகிறது. நமக்கு இருக்கிற ஒரு ஆலோசனை நம்முடைய லக்கச்சாரம் என்று சொல்லுவார்கள். எல்லா காரியங்களும் நாம் நினைக்கிற வேளையிலே, நாம் நினைக்கிற சமயங்களிலே, வயது இருக்கும் பொழுதே அதெல்லாம் நடக்க வேண்டும் என்பது பொதுவாக மனிதர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அது குறிப்பிட்ட வயதிலே நடக்க வேண்டும், பேச வேண்டும், பின்பு பள்ளிக்கு செல்ல வேண்டும், நல்ல முறையிலே படிக்க வேண்டும், சீக்கிரத்திலே படித்து முடித்தவுடன் ஒரு வேலை கிடைக்க வேண்டும், வேலை கிடைத்தவன் உடன் ஒரு திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்து முடித்து சில மாதங்கள் வருடங்களிலே குழந்தை பெற வேண்டும். இவையெல்லாம் அதினதின் சமயத்திலே சீக்கிரத்திலே நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்கிறோம்.
ஆனால் எல்லாருக்கும் எல்லா காரியங்களும் நினைத்த நேரத்திலே சமயங்களிலே நடக்கிறதில்லை. ஆனபடியாலே நாம் சோர்ந்து போகிறோம், ஜெபிக்கிறோம், உபவாசிக்கிறோம். அது நடக்காத பட்சத்திலே நாம் சோர்ந்து போய் தேவன் மீது வருத்தம் கொள்ளுகிறோம், அல்லது ஜெபிக்கிறதை நிறுத்திவிட்டு நாம் அவிசுவாசத்திற்குள்ளாக சென்று விடுகிறோம். ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்டதையெல்லாம், ஜெபத்தில் கேட்டதையெல்லாம் கொடுப்பது மட்டும்தான் தேவனுடைய அன்பு என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் ஜெபித்த சில காரியங்களை கொடுக்காமல் இருப்பது கூட கர்த்தருடைய அன்புதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகளும் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் சில காரியங்களை தாமதிக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய நன்மைக்காக. தேவன் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்காமல் இருக்கிறார் என்று சொன்னால் அது நன்மைக்காகவே என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்காக தேவனை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். தேவன் கொடுக்காமல் இருப்பது உங்களை நிராகரித்து விட்டார் அல்லது உங்களை வெறுத்து விட்டார் என்பது அர்த்தமல்ல. மாறாக அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். வேதத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரிடத்திலே ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கிறார். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்திலே நாம் அதை வாசிக்க முடியும். 7வது வசனத்திலிருந்து, என் மாம்சத்திலே எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். பாருங்க, ஆண்டவர் பவுலுக்கு கொடுக்கிறதான அந்த விண்ணப்பத்தின் பதில் என்னவென்றால், பவுல் வேண்டிக் கொண்ட காரியத்திலே விடுதலையை கொடுக்கவில்லை. மாறாக ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என் பலம் பூரணமாக விளங்கும். எல்லா நேரங்களிலும் நாம் விரும்புகிறவைகளை எல்லாம் தேவன் கொடுப்பது இல்லை. அப்ப தேவன் கொடுக்கும் பொழுதுதான் என்னை நேசிக்கிறார் என்று அர்த்தமும் அல்ல. ஆனால் பொதுவாக மனிதர்களாகிய நம்முடைய எண்ணம் என்ன? நான் நினைப்பதை வேண்டுவதை கொடுத்தால் மட்டும்தான் தேவன் என் மீது பிரியமாய் இருக்கிறார், இல்லை என்றால் இல்லை என்று நாம் நினைக்கிறோம். அப்படியல்ல. நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதை ஒருவேளை கொடுக்காமல் இருந்தாலும் கூட அதுவும் தேவன் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பே என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. காரணம், உதாரணமாக உங்க வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தையினுடைய கையிலே நீங்க ரொம்பவும் பதப்படுத்தப்பட்ட ஷார்ப்பா இருக்கிறதான ஒரு கத்தியை கொடுப்பீங்களா? கத்தி ஒரு நல்ல உபகரணம் தான்.
அதை நல்ல முறையில பயன்படுத்தினா நல்ல நற்காரியங்களை செய்ய உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஆனா குழந்தையா இருக்கிற உங்க குழந்தை அது எனக்கு வேணுமே வேணும்னு கேட்டு அடம் பிடிக்கும் போது உங்க குழந்தை கையில அதை கொடுக்குறீங்களா? கொடுக்கறது இல்ல. மாறாக அதை கடிந்து கொள்ளுகிறீங்க. அதை கொடுக்கவே மாட்டீங்க. அந்த பிள்ளை எவ்வளவு அடம் பிடிச்சு அழுதாலும் கொடுக்கறது இல்ல. காரணம், அந்த ஷார்ப்பா இருக்கிற கத்திய குழந்தை கையில கொடுத்தா அது தன்னைத்தானே காயப்படுத்தி கொள்ளக்கூடும். ஆனா அதே குழந்தை வளர்ந்து பெரியவனாகும் பொழுது அந்த கத்தியை எடுத்து உபயோகப்படுத்துறதுக்கு நீங்க கொடுக்குறீங்க. அதே போல சில காரியங்கள், நாம் வேண்டிக் கொள்ளுகிற சில காரியங்கள் நம்முடைய பார்வையிலே நமக்கு நன்மையானவைகளாக ஏற்ற தருணம் போல நமக்கு தெரியலாம். ஆனால் தேவனுக்குத்தான் தெரியும் அதனுடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி. எனவே தேவன் அமைதியாயிருக்கிற, தேவன் தாமதிக்கிற காரியங்களிலே தேவனோடு நீங்கள் போராடாதீர்கள். காரணம், உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் அவருடைய சமயத்திலே உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பார். இதுவரையிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்க கூடாத வகையிலே, நீங்கள் நினைக்க கூடாத வகையிலே சிறந்த ஒரு பதிலை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஒவ்வொரு தேவனுடைய தாமதத்திற்கு பின்பாக ஒரு சிறப்பான ஆசீர்வாதம் தங்கி இருக்கிறது. எனவே பொறுமையோடு காத்திருங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையானவைகளை உங்களுக்கு அருளி செய்வார். அவர் உங்களுடைய தகப்பனாக இருக்கிறார். உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதைகளை அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுகிற தேவன் இல்லவே இல்லை. இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா? சில வேளைகளிலே சிலருடைய வாழ்க்கையிலே தேவனே உங்களுக்கு எல்லாமுமாக இருக்க விரும்புகிறார். எனவே சில காரியங்களை உங்க வாழ்க்கையிலே அனுமதிக்கிறதில்ல. நான் அநேக கர்த்தரால அதிகமா நேசிக்கப்படுகிற சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் உற்று கவனித்திருக்கிறேன். அவர்களுக்கு மனிதர்களுடைய அன்பு இருக்காது. மனிதர்கள் அவர்களை நிராகரிப்பார்கள். நண்பர்களெல்லாம் அவர்களை விட்டு தூரம் போகிறார்கள். காரணம் என்னன்னு பார்த்தா, ஆண்டவர் அவர்கள் எப்போதும் தன்னோடு இருக்க வேண்டும் என்கிறதை விரும்புகிறபடியினாலே ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். உங்களுக்கு யாரும் இல்லை, எல்லாரும் உங்களை நிராகரிக்கிறாங்க, எல்லாம் உங்களை விட்டு தூரம் போகிறாங்க, உங்களை புரிந்து கொள்ளுகிறதற்கு யாரும் இல்லை, தேவனும் என்னை கைவிட்டார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல. தேவன் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். பாருங்க, இஸ்ரவேலர்களுக்கு முதலிலே ராஜா யாருமே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா?
தேவனே அவர்களுக்கு ராஜாவாக இருக்கணும்னு விரும்பினார். உங்க வாழ்க்கையிலையும் அப்படித்தான். தேவனே உங்களுக்கு எல்லாமுமா இருக்கணும்னு விரும்புறாரு. ஆனா அதை புரிஞ்சுக்கிறாத இஸ்ரவேல் ஜனங்க பக்கத்து ஜனங்களை, பக்கத்து ராஜ்யத்துக்காரங்க, பக்கத்து தேசத்துக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு அது ஏன் எல்லாருக்கும் ராஜா இருக்கிறாங்க, எங்களுக்கு மட்டும் ராஜா இல்லைன்ட்டு ஆண்டவரோட போய் போராடுறாங்க. அவருடைய தீர்க்கதரிசியோட போய், சாமுவேலோட போய் போராடுறாங்க. எங்களுக்கும் ராஜா வேணும்னு கேட்குறாங்க. விருப்பமே இல்லாம தான் ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு ராஜாவை கொடுக்குறாரு. பாருங்க, எப்பொழுதும் தேவனுடைய பரிபூரண சித்தத்துக்காக நீங்க காத்திருங்க பிரியமானவர்களே. தேவனே உங்க வாழ்க்கையில எல்லாமுமா இருக்க விரும்புகிறார். லேவி கோத்திரத்துல 12 கோத்திரம் இஸ்ரவேலர்கள்ல, அதுல ஒரு கோத்திரம் தான் லேவி கோத்திரம். அந்த லேவி கோத்திரத்திற்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லைன்ட்டாரு கானான் தேசத்துல. காரணம் என்னன்னா, ஆண்டவரே அவர்களுக்கு பங்காக இருக்கிறதா சொல்றார். உங்களுடைய வாழ்க்கையிலே சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஜெபத்திற்கு பதில் கிடைக்கலையேன்னு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? அநேக வருடமா ஜெபித்து ஜெபித்து பதிலே இல்லாம கலங்கி நிக்கிறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய பங்கா இருக்கிறார். அவரே உங்களுக்கு எல்லாமுமா இருக்கிறாரு. நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்காத விசேஷமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்க வெக்கப்பட்ட இடத்துல, தலை குனிந்த இடத்துல கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நிச்சயமாகவே அது நடக்கும். காரணம், அவர் உங்களுடைய தகப்பன், உங்களை நேசிக்கிறவர். தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை சுமக்கிறது போல கர்த்தர் உங்களை சுமக்கிறவராயிருக்கிறார். ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு. உற்சாகமாக ஜெபியுங்கள், சந்தோஷமா ஜெபியுங்கள், நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள், விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். உங்கள் முழங்கால்கள் உறுதிப்படுத்தட்டும். உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. உறுதியா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். கர்த்தர் தாமே இந்த செய்தியின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.